வந்தே மாதரம். காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. பார்க்கும் மரங்களில் எல்லாம் நந்தலாலா, நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. கேட்கும் ஒலியிலெல்லாம் நந்தலாலா, நின்றன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா, நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளியில் அடியேன் பேசப்போகும் தலைப்பு 80 என்னும் பொக்கிஷமும் 90 என்னும் அதிசயமும். 80களில் 90களில் நம்முடன் பயணித்த அழகான நினைவலைகளை பற்றி அடியேன் தங்களுடன் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். இக்காணொளியில் முதலில் இரண்டு விஷயங்களிலிருந்து தொடங்க அடியேன் விழைகிறேன். முதலாவது வாழ்த்து, இரண்டாவது கடிதம். இவ்விரண்டிலிருந்து இக்காணொளியை அடியேன் தொடங்குகிறேன். பண்டிகை காலங்களில், பிறந்த நாள், திருமணம் போன்ற முக்கியமான தருணங்களில் நாம் வாழ்த்துக்களை நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் பகிர்ந்து கொண்டோம். அப்பொழுது அஞ்சல் அட்டை வாங்கி அதில் ஓவியங்கள் வரைந்து தொலைதூரத்தில் இருக்கும் உறவினர்களுக்கும் நாம் வாழ்த்து சொல்லி மகிழ்ந்து வாழ்ந்த காலம் அது. வாழ்த்து மடல் என்ற ஒன்றும் இருந்தது. அதையும் வாங்கி நம் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வழங்கி மகிழ்ந்து கொண்டிருந்தோம். கடிதம் அற்புதமான ஒரு நினைவலையை தரக்கூடிய ஒரு பொக்கிஷம். அன்புள்ள மதிப்பிற்குரிய, நான் நலம், நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? கடந்த முறை நான் ஊருக்கு வந்த பொழுது, கடந்த முறை நீங்கள் ஊருக்கு எங்களது இல்லத்திற்கு வந்த பொழுது போன்ற அழகான வார்த்தைகளுடன் அன்றைய தருணங்களில் நிகழ்ந்த நிகழ்வுகளும் அக்கடிதத்தில் பயணித்திருக்கும். இன்றும் ஏதோ ஒரு காலத்தில் பழைய கடிதங்கள் நமது இல்லத்தில் இருக்கும். அதை நாம் பார்க்கும் பொழுது நமது உள்ளம் அளவில்லாத மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் உணரும். அந்த வார்த்தைக்கு அவ்வளவு உயிர் இருக்கிறது, உண்மை இருக்கிறது, அன்பு இருக்கிறது. அக்கடிதங்கள் நம் கண்ணில் படும்போதெல்லாம் அந்த 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் நாம் பின்னோக்கி பயணித்து சென்று அந்த மகிழ்ச்சியை அழகாக உணர்வோம்.
விளையாட்டு மாதம் ஒரு முறை ஒரு விளையாட்டு நாம் விளையாடி கொண்டே இருப்போம். பருவகாலம் போல் ஒவ்வொரு மாதமும் ஒரு விளையாட்டு விளையாடுவோம். பம்பரம் ஒரு மாதம் முழுவதும் சலிக்காமல் அந்த பம்பரத்தை விளையாடி கொண்டே இருப்போம். கோலிக்குண்டு, கோலிக்குண்டு விளையாட்டும் அப்படித்தான். ஒரு மாதம் தொடங்கினால் அந்த மாதம் முழுவதும் கோலிக்குண்டு அதை வைத்து விளையாடி கொண்டே இருப்போம். புதிதாக யாராவது குண்டு வாங்கி கொண்டு வந்திருந்தால் அந்த குண்டை அடித்து நொறுக்கும் வரை அந்த குண்டை துரத்தி கொண்டு அந்த குண்டை தொடர்ந்து அடித்து விளையாடி கொண்டே இருப்போம். கில்லி, அந்த விளையாட்டும் அப்படிதான் சிறப்பாக விளையாடி கொண்டே இருப்போம். மட்டை பந்துக்கு அவர்தான் முன்னோடி கில்லி. அட்டைகள், அந்த அட்டைகளை மடித்து வைத்து ஒரு வட்டம் போட்டு வட்டத்திற்கு நடுவில் அட்டைகளை வரிசையாக அடுக்கி வைத்து விடுவோம். வட்டத்திற்கு வெளியே ஒரு கோடு போட்டு விடுவோம். கோட்டிற்கு ஒரு தொலைவில் இருந்து சப்பட்டையாக இருக்கும் கல்லை எடுத்து கையில் வைத்துக் கொள்வோம். ஒரு 10 அடி தொலைவில் இருந்து அந்த கல்லை ஒவ்வொருவரும் தூக்கி எறிவோம். அந்த கோட்டிற்கு அருகே எந்த கல் விழுகிறதோ அவர்தான் அந்த ஆட்டத்தை தொடங்குவார். அவர் விளையாடத் தொடங்குவார். யார் அதிகமான அட்டையை எடுக்கிறாரோ அவரே வெற்றி பெற்றவராவார். மறுபடியும் அந்த விளையாட்டு தொடங்கும். ஒரு அட்டை வைத்திருப்பவர் ஒரு அட்டையை வட்டத்திற்கு நடுவில் வைத்து விளையாடத் தொடங்குவார். மறுபடியும் ஆட்டம் தொடங்கும். பாட்டில் மூடி இருக்கும். அந்த மூடியை தொடர்வண்டி சக்கரத்திற்கு அடியில் வைத்து விடுவோம். தொடர்வண்டி சென்ற பிறகு அந்த பாட்டில் மூடி சப்பட்டையாக மாறிவிடும். அதில் அழகாக இரண்டு சிறிய துளைகளை இட்டு அதில் ஒரு வலுவான கயிறை கட்டி இவ்வாறு விளையாடி கொண்டே இருப்போம். எதிரில் ஒரு நண்பர் இருப்பார். அவருடன் நாம் இவ்வாறு மோதிக்கொண்டே இருப்போம். அதில் எதிரில் இருப்பவரோட கயிறோ அல்லது நமது கயிறோ அறுந்து விழுந்து விடும். அதை ஒரு விளையாட்டாக தொடர்ந்து விளையாடி கொண்டே இருப்போம். இப்பொழுது கூட சில கடைகளில் மிட்டாய் அவ்வாறு இருக்கும். சூட மிட்டாய் போல் இருக்கும். அந்த மிட்டாயில் பார்த்தீங்கன்னா நாம் பார்த்தோம் என்றால் அவ்வாறு கயிறு இருக்கும். அந்த கயிறை வைத்து நாம் இவ்வாறு இழுத்து விளையாடலாம். அப்படி கூட தற்போது சில கடைகளில் மிட்டாய்கள் கிடைத்து கொண்டிருக்கிறது. மட்டைப்பந்தே விதவிதமாக நாம் விளையாடுவோம். ஒரு எல்லைக்குள் வைத்து நாம் விளையாடுவோம். அந்த எல்லை கோட்டினை தாண்டி பந்து வெளியே சென்றால் அவரின் ஆட்டம் முடிந்தது. பந்தானது ஒரு துள்ளலுடன் வெளியே செல்ல வேண்டும் என்ற ஒரு இலக்கு வைத்து விளையாடுவோம். ஒரு வட்டத்திற்குள் நாம் கற்களை அடுக்கி வைத்து கொண்டு விளையாடுவோம். இதுபோல் மட்டை பந்தும் பந்தினை வைத்தும் பல விதங்களில் விளையாடி இருக்கிறோம். வகுப்பறையில் காகிதங்களை அழகாக உருட்டி தேர்வெழுதும் அட்டையை பயன்படுத்தி வகுப்பறைக்குள் விளையாடிய காலம் அழகான பொற்காலமாகும். இதை தாண்டி தின்பண்டங்கள், நம் கையில் அன்றைய காலகட்டத்தில் இருந்த பணத்தின் மதிப்பு, நாணயத்தின் மதிப்பு வெகு குறைவாகவே இருக்கும். நாலணா, 10 பைசா, 20 பைசா என்பதே அந்த நாணயத்தின் மதிப்பாகும். இன்றைய பொருளாதாரத்துடன் ஒப்பிடும் பொழுது அந்த நாணயத்தின் மதிப்பு குறைவுதான். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அந்த நாணயங்கள் நமக்கு வழங்கிய மகிழ்வுகள் இன்றைய காலகட்டங்களில் கிடைக்கிறதா என்பது கேள்விக்குரிய விஷயமாகும். அந்த 10 பைசாவும் 20 பைசாவும் 25 பைசாவும் நாம் பள்ளிக்கு எடுத்துச் செல்வோம். பள்ளிக்கு வெளியே ஒரு பாட்டி, ஒரு தாத்தா வயதானவர்கள் அமர்ந்திருப்பார்கள். அவர்கள்தான் தின்பண்ட கடையை வைத்திருப்பார்கள். அன்றைய காலத்தில் ஹார்லிக்ஸ் மிட்டாய், சூட மிட்டாய், மாங்காய், கொடுக்காப்பள்ளி போன்ற தின்பண்டங்களை நாம் வாங்கி உண்டிருக்கிறோம். ஈ மொய்த்தாலும் அதை வாங்கி நாம் உண்டிருக்கிறோம். அதனால் நமக்கு பெரிதான பாதிப்பும் ஏற்பட்டதில்லை. அந்த தின்பண்டங்களை நாம் உண்ணும்போது நாம் அடைந்த மகிழ்வுக்கும் எல்லை இல்லை. பாதாம் மரம் என்ற மரமெல்லாம் பள்ளிக்கூடங்களுக்கு அருகில் இருக்கும். அதில் பாதாங்காய் கீழே விழும். அதை எடுத்து கல்லை வைத்து கொட்டி அதில் இருக்கும் பாதாம் பருப்பை உண்ட காலமும் அற்புதமான ஒரு காலமாகும். ஈச்சம்பழம், கொடுக்காப்பள்ளி போன்ற பழங்களை இன்றைய தலைமுறைக்கு கொடுப்பதற்காக, வாங்கி தருவதற்காக பல இடங்களில் அடியேன் தேடியிருக்கிறேன். ஆனால் அது கண்ணில் தென்படவில்லை. இனிப்பும் துவர்ப்பும் சேர்ந்த சுவையாக கொடுக்காப்பள்ளி இருக்கும். துவர்ப்பு நாம் வாழ்வில் அதிகமாக பயன்படுத்தாத சுவையாக இருக்கிறது. ஆனால் கொடுக்காப்பள்ளி அந்த பழத்தில் இரண்டு சுவையும் இருக்கும். ஈச்சம்பழம் மிகவும் சிறியதாக இருக்கும், இனிப்பாகவும் இருக்கும். அந்த இரண்டு பழமும் கண்ணில் தென்படவே இல்லை. மழை, அது ஒரு அழகான கனாக்காலம். காலையில் 9 மணிக்கு ஆர்வமாக பள்ளிக்கு செல்வோம். இன்று அதிகமாக மழை பொழிந்ததால் தங்கள் பள்ளிக்கு விடுமுறை என்று நாம் பள்ளிக்கு சென்ற பிறகுதான் அந்த தகவலே நமக்கு கிடைக்கும். அங்கு பார்த்தவுடன் நாம் மிகவும் மகிழ்வடைந்து இல்லம் நோக்கி திரும்பி வருவோம். இன்றைய காலகட்டத்தில் நமக்கு 7 மணி அளவில், 8 மணி அளவில் செய்தி வந்துவிடும். இன்று தங்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை, இந்தந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை என்ற தகவல்கள் செய்தியில் வந்துவிடும். அன்றைய காலகட்டத்தில் அவ்வாறு இல்லை. நாம் பள்ளிக்கு சென்ற பிறகு அங்குதான் கரும்பலகையில் தகவல்கள் எழுதி வைக்கப்படும். அதை பார்த்துவிட்டு நாம் மிகவும் மகிழ்ச்சியுடன் திரும்பி வீட்டிற்கு வருவோம்.
பட்டாசு தீபாவளி என்றெல்லாம் குறைவான விலைக்கு பட்டாசு வாங்குவோம். 10 ரூபாய், 20 ரூபாய் என்று தான் வாங்கி வருவோம். அதற்கும் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் அந்த பண்டிகையை நாம் கொண்டாடிய நாட்களை எப்பொழுதும் மறக்க இயலாது. தீபாவளி என்ற பண்டிகை வரும்பொழுது ஒரு மாதத்திற்கு முன்பாகவே அதை பற்றி நாம் நினைக்க ஆரம்பிப்போம், பேச ஆரம்பிப்போம். துணிகளை வாங்கி கொண்டு தையல்கார அண்ணாவிடம் கொடுத்துவிட்டு, அண்ணா எப்பொழுது தைத்து தருவீர்கள், எப்பொழுது எனக்கு துணி கிடைக்கும் என்றெல்லாம் ஏங்கி தவித்த காலம் உண்டு. குறைவான பட்டாசுகள் இருந்தாலும் விடியற்காலையில் 4 மணிக்கு எழுந்து எண்ணெய் தேய்த்து குளித்துவிட்டு 5 மணிக்குள் மொத்த பட்டாசுகளையும் வெடித்துவிட்டு வெடிக்காத பட்டாசுகளையெல்லாம் சேகரித்து வைத்து அதை பிரித்து அதில் இருக்கும் மருந்துகளை காகிதத்தில் கொட்டி அதில் நெருப்பு வைத்து அது புஸ்வானம் போல் வரும். அதையும் பார்த்து நாம் சிரித்து மகிழ்ந்து கொண்டாடி இருக்கிறோம். இதுவும் ஒரு அழகான பொற்காலமாகும். அன்றைய காலகட்டத்தில் இதுபோல் எண்ணிலடங்காத பொற்காலங்கள் நம் வாழ்க்கையில் பயணித்திருக்கிறது. நம் முன்னோர்கள் பொருளாதாரத்தில் சற்று பின்தங்கியும் இருக்கிறார்கள். அவர்களால் இயன்ற அளவிற்கு நமக்கு என்னென்ன நல்ல விஷயங்களை செய்து தர முடியுமோ அதையெல்லாம் செய்து தந்திருக்கிறார்கள். அதை நாம் உணர்ந்து அதை கொண்டாடி மகிழ்ந்து இருக்கிறோம். காலங்கள் போக போக அவர்களின் தியாகமும் அவர்கள் வாழ்க்கையில் வாழ்ந்த அர்த்தமும் நமக்கு மிகவும் உன்னதமாக உயர்ந்ததாக, இமயமலை போல் உயர்ந்ததாக கண்முன் எப்பொழுதும் பிரம்மாண்டமாய் நிற்கிறது. அவர்களின் நினைவுகளுடனும் நமது சந்தோஷமான நினைவலைகளுடனும் இந்த வாழ்க்கையை இன்பமுடன் தொடர்ந்து பயணித்து கொண்டே இருப்போம். ஓம் ஜெய்ஹிந்த்.